إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. அல்லாஹ்வினுடைய புனிதமான இந்த மாதத்தில் புனிதமான ஒரு கிரியையை நிறைவேற்றியவர்களாக நாங்கள் அனைவரும் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ். இந்த மாதத்தின் சிறப்பும் அறிந்து இந்த நோன்பினுடைய சிறப்பையும் அறிந்தவர்களாக ஒரு நொடி பொழுது ஏனும் நாங்கள் வீணாக கழிக்க கூடாது என்ற நோக்கத்திலே வந்து ஒரு மணி நேரமாவது அல்லாஹ் ரசூலை பற்றி மார்க்கத்தை பற்றி பேசும் இடங்களில் கலந்து கொண்டு அந்த நன்மையை பெற்றுக்கொள்ளவும் அல்லாஹ்வின் புறத்தில் உள்ள ஒஃபராக வரக்கூடிய கிஃப்டாக வரக்கூடிய அந்த மன்னிப்பையும் பெற்றுக்கொள்ளும் நோக்கில் வந்திருக்கும் அனைவருக்கும் அல்லாஹ் அந்த மன்னிப்பையும் அவன் கூலியையும் நிரப்பமாக தந்து நாளை மறுமையில் சுவனவாசிகள், அதிலும் குறிப்பாக நோன்பாளிகள் குறிப்பாக நுழையக்கூடிய ரையான் எனும் கதவு, நோன்பாளிகளுக்கென்று அல்லாஹ் விசேஷமாக வைத்திருக்கின்ற ரையான் எனும் கதவினூடாக எங்கள் அனைவரையும் நுழைவிக்க செய்வானாக என்று பிரார்த்தித்தவளாக ஆரம்பிக்கின்றேன். அன்பிற்கினிய சகோதரிகளே, எங்கள் அனைவருக்கும் தெரியும் அல்லாஹ் எங்களுக்கு சில கடமைகளை ஆக்கியிருக்கிறான். தொழ வேண்டும். ஒரு நாளில் எத்தனை தொழுகைகள்? கடமையான தொழுகைகள் 5 வேளை இருக்கிறது. அதே போன்று நாங்கள் நோற்றிருக்கின்ற நோன்பு கடமையானது. தொழுகையில் 5 வேளை தொழுகை கடமையானது. நோன்பு 30 நாள் நோன்பு கடமையானது. வசதி படைத்தவர்களுக்கு ஹஜ் என்பது கடமையானது. வசதி படைத்தவர்களுக்கு ஜகாத் என்பது கடமையானது. இப்படி கடமை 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 என்று அல்லாஹ் எங்களுக்கு குறிப்பிட்ட சில விஷயங்களை சொல்லி இருக்கிறார்.
அந்த விடயங்களை நாங்கள் செய்யாவிட்டால், நிறைவேற்றாவிட்டால் எங்களுக்கு பாவமும் தண்டனையும் கிடைக்கும். ஆனால் சில சலுகைகளும் இருக்கிறது. நோன்பு பிடிக்கின்றோம், நோயாளியாக மாறுகின்றோம். நோன்பாளி ஒருவர் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அல்லது தூர பயணம் ஒன்று போக வேண்டி நேர்ந்தால் அல்லாஹ் அவ்வளவு கஷ்டப்பட்டு நீங்கள் அந்த நோன்பை நோட்கத்தான் வேண்டும் என்று எங்களை சிரமப்படுத்தவில்லை. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நோன்பாளி நோய்வாய்ப்பட்டிருந்தாலும் காய்ச்சலோடோ அல்லது வேறு வருத்தங்களோடோ எங்களை அந்த நோன்பை வாட்ட விரும்பவில்லை. நோன்பாளி நோய்வாய்ப்பட்டால் அவர் அந்த நாள் நோன்பு விட்டுவிட்டு நோன்பு முடிந்து வேறொரு நாள் அடுத்த நோன்பு வருவதற்குள் அதனை கலா செய்ய வேண்டும், நிறைவேற்ற வேண்டும். அதே போல பிரியாணி, ஏதாவது ஒரு முக்கியமான விடயத்துக்காக நோன்பு காலம் நீங்கள் தூர பிரயாணங்கள் போக வேண்டி ஏற்படலாம். அப்படி ஏற்பட்டாலும் நாங்கள் நோன்பை விட்டுவிட்டு, நோன்பு பிடிக்காமல் பிரயாணத்தை முடித்துவிட்டு வேறொரு நாளில் அந்த நோன்பை நிறைவேற்றலாம். இப்படி கடமையான சில விடயங்களில் கூட அல்லாஹ் நாங்கள் மனிதர்கள், பலவீனமானவர்கள், நிறைய எங்களுக்கு தடங்கல்கள் ஏற்படும் என்று கருதி நிறைய விடயங்களை எங்களுக்கு இலகுவாக்கி தந்திருக்கிறான், சலுகைகள் தந்திருக்கிறான். இது ஒரு புறம் இருக்கு. நாங்கள் நிறைய அமல்கள் எக்ஸ்ட்ராவாக செய்கிறோமே. உதாரணத்துக்கு நோன்பு காலம் வந்தால் தராவிஹ் என்ற ஒரு தொழுகை தொழுகிறோம். இது கடமையானதா அல்லது கடமை இல்லாமல், அதாவது சுன்னத்தானதா? கடமை இல்லாத வணக்கங்களை சுன்னத்தானது என்று சொல்லுவோம். கடமையானதா சுன்னத்தானதா? தராவிஹ் தொழுவது என்பது எந்த அமலுக்குள் அடங்கும்? சுன்னத்தானது. தராவிஹ் தொழுகை கட்டாய கடமை அல்ல. லுஹர் தொலாட்டி பாவம் மாதிரி, அசர் தொலாட்டி பாவம் மாதிரி நாங்கள் தராவிஹ் தொழாவிட்டால் எங்களுக்கு பாவம் கிடைக்க போவதில்லை. நாங்கள் மற்ற நாட்களில் நோன்பில்லாத காலங்களில் எழும்பி நாங்கள் தஹஜ்ஜுத் தொழுகிறோமே, அது சுன்னத்தானதா ஃபர்தானதா? கடமையானதா உபரியானதா? அதுவும் உபரியானது. அது எங்களுக்கு கடமை கிடையாது. ஆனால் ஏன் செய்கிறோம்? அதில் என்ன அவ்வளவு விசேஷத்துவம் இருக்கின்றது என்பதைத்தான் இன்றைய உரையில் நாங்கள் பார்க்க போகிறோம். நாங்கள் வளமையாக தொழுதோமே அந்த தஹஜ்ஜுத் தொழுகை, அதுக்கு நிறைய பேர் இருக்கு. நோன்பு காலங்களிலும் சரி, நோன்பில்லாத மற்ற காலங்களிலும் சரி, நாம இரவு நேரத்தில் இஷாக்கு பிறகு தூங்கி மக்கள் எல்லாம் தூங்குற நேரம் நாம எழும்பி ஒரு 2:30 3 3:30 மணிக்கு நாம எழும்பி அல்லாஹ்வை நினைச்சு அல்லாஹ் தந்ததுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நின்று ஒரு 2 3 5 ரக்காத்தோ 3 ரக்காத்தோ 7 ரக்காத்தோ 9 ரக்காத்தோ 11 ரக்காத்தோ, கூடினது 11, குறைந்தது 3, இப்படி எழும்பி தொழுறோம் தான். இந்த தொழுகைக்கு பேர் தான் தஹஜ்ஜுத் தொழுகை, நமக்கு தெரியும். அதுக்கு இன்னொரு பேர் தான் தராவீஹ் தொழுகை.
தராவீஹ், தஹஜ்ஜுத், கியாமுல் லைல் மூன்று பேருமே நாம இரவுல எழும்பி தொழுகிற தொழுகைக்கு பேர். நாம நினைச்சுக்கிறோம் நோன்பு வந்தா தொழுகிறது தராவீஹ், மற்ற நாளையில தொழுகிறது தஹஜ்ஜுத், கடைசி பத்துல தொழுகிறது கியாமுல் லைல் அப்படி நினைச்சுக்கிறீங்க. நம்ம அறியாததால அரபுல மூன்றுமே இரவில் எழும்பி தொழும் தொழுகைங்கிற கருத்து. இரவிலே எழும்பி தொழுகிற தொழுகை. இந்த மூன்று தொழுகையுமே ஒரே கருத்து தான். நோன்பு காலத்துக்காக ஸ்பெஷலா நம்ம தராவீஹ்னு சொல்லுவோம், அது பிழையும் இல்லை. ஆனா நமக்குள்ள நிறைய பேர் நினைச்சிட்டாங்கன்னு சொல்லிச்சுன்னா நோன்புக்குள்ள தொழுகிற தராவி அது கட்டாயம் தொழணுமென்று கடமையா நினைச்சிட்டாங்க, தொழாட்டி பாவம்னு நினைச்சிட்டாங்க. அப்படி இல்லை சகோதரிகளே, அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு காட்டி தந்த ஒரு வழிமுறை. இந்த உலகத்திலே இருக்கிற அமல்களிலே மிகச் சிறந்த அமல்ங்கிறது தஹஜுத் நேர தொழுகை. மத்த எல்லாம் நம்ம கண் முழிச்சிருக்கிற நேரம் செய்யறோம். எல்லா நல்ல அமல்களும் நம்மளோட கண் முழிச்சிருக்கிற நேரம் செய்யறோம், நம்ம உஷாரா இருக்கிற நேரம் செய்யறோம், நம்மளோட வேலை டைம் பகல் நேரம் செய்யறோம். தஹஜ்ஜுத் தொழுகை மட்டும் அந்த நேரம் எழும்புறதாக இருந்தால் அதுக்கு ஒரு தனி ஈமான் வேணும், அதுக்கு ஒரு தனி ஈமான் வேணும், அதற்கென்று தனி ஒரு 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 மன ஆறுதல், அல்லாஹ்வில் கொண்ட ஒரு நேசம் கூடினாத்தான் தஹஜ்ஜுத் தொழுகை நாம் எழும்பி தொழுவோம். இல்லைண்டா என்னத்துக்கு தொழ வேண்டாம், அப்படியே தூங்கிடுவோம். இந்த தஹஜ்ஜுத் தொழுகை மாதிரி இன்னும் பல விஷயங்கள் எக்ஸ்ட்ராவா நாம செய்யறோம். உதாரணத்துக்கு முன்பின் சுன்னத்துக்கள். தொழுகையின் முன்பின் சுன்னத்துக்கள் எல்லாருக்கும் தெரியுமா? தெரியாதா? தெரியாது. சுபகு தொழுகைக்கு எப்ப சுன்னத்? சுபகு தொழுகை 2 ரக்கா தொழுவோம். அதுல சுன்னத் தொழுகை எப்ப தொழுவோம்? முன்னுக்கா அல்லது பின்னா? சுபகு தொழுகைக்கு முன்னுக்கு 2 ரக்கா தொழுவோம், அது சுபகுனுடைய சுன்னத். அதே போல லுஹருனுடைய சுன்னத் எத்தனை? லுஹருக்கு மட்டும் சுன்னத்துக்கள் 8, 6. முன்னுக்கு 2 2 4, பிறகு பின்னுக்கு 2, மொத்தம் 6. லுஹருக்கு மட்டும் 6. லுஹரையும் சேர்த்தா 10 ரக்காத்துக்கள் ஆகும். கொஞ்சம் கூடின சுன்னத்துக்கள் லுஹருக்கு தான். சுபகுக்கு 2 ரக்காத்து தான், அதுவும் சுபகுக்கு முன்னுக்கு. ஆனா லுஹருக்கு முன்னுக்கு 2 2 4 தொழணும், பின்னுக்கு 2 தொழணும். தொழ விரும்பினவங்க, தொழ ஆசைப்பட்டவங்க, அல்லாஹ்வை நெருங்க விரும்பினவங்க தொழுவாங்க. அதே போல அசருக்கு சுன்னத்துகள் கிடையாது. அதே மாதிரி மகரிபுக்கு சுன்னத்துக்கள் 2, பின்னால 2, இஷாக்கும் சுன்னத்து பின்னால 2. இப்படி மொத்தமா சேர்த்தா 12 சுன்னத்தான தொழுகைகள் வந்து சேருது. ஒரு நாளில் நாங்க தொழுகிற சுன்னத்தான தொழுகை மட்டும் 12.
சுபஹ் 2, சுன்னத்து 2, லுஹர் 4, சுன்னத்து 6, அசர் 4, மகரிப் 3, சுன்னத் 2, அதே போல இஷா 4, பின்னால சுன்னத் 2. இந்த எல்லா சுன்னாக்களையும் தொழுகைகளை சேர்த்தோம்னு சொல்லி சொன்னா மொத்தம் 12 ரக்காத்துக்கள் வருது. இந்த 12 ரக்காத்துக்களை நம்ம தொழுதா என்ன நன்மை தெரியுமா? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு நாளில் இந்த 12 ரக்காத்துக்களையும் தொழுகிறாரோ, சுன்னத்தான தொழுகையை தொழுகிறாரோ, அவருக்கு சுவனத்திலே ஒரு வீடு இருக்கிறது. அவருக்கு அல்லாஹ் சுவனத்தில் தனி ஒரு வீட்டை ஆக்கி இருக்கிறான். எங்கட வீடு மாதிரி கல்லால மண்ணால சிமெண்டால பெயிண்ட் அடிச்சு ஆக்கப்பட்ட வீடு அந்த வீடு முத்தால் குடையப்பட்ட வீடு, வைரங்கள் பவளங்களால் நிரம்பிய வீடு. ஒரு ஏக்கர்ல அல்லது ஒரு வளவு துண்டுல அமைஞ்ச வீடா? எத்தனையோ மைல்கள் தூரம் அந்த வீட்டின் காணியின் அளவு. தேவைப்பட்ட அத்தனை வசதிகளையும் முத்துக்களையும் தேவைப்பட்ட மனைவிமார்களையும் அல்லாஹ் அங்கே வைத்திருக்கிறான். அப்படி ஒரு நாளைக்கு தொழுதா ஒரு வீடுண்டா, அப்ப ஒவ்வொரு நாளும் தொழுறவங்கட நிலைமை, ஒவ்வொரு நாளும் இந்த தொழுகையை தொழுகிறவங்கட நிலைமையை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நமக்கு கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். நமக்கு மற்ற வேலைகள் செய்யற நேரம் எல்லாம் நேரம் நீண்ட போல இருக்கும். நேரம் இருக்கி நேரம் இருக்கேன்னு செய்வோம். சமைக்க கொள்ளையும் அந்த பிரச்சனை வராது. சமைக்கிற நேரம் நமக்கு குயிக்கா சமைக்கணும்னு பிரச்சனை வராது. போன் பார்த்துக்கிற கொள்ளையும் டைம் முடிய போகுது டைம் போகுதுங்கிற உணர்வே வராது. கதைச்சிக்கிற நேரம் எங்களுக்கு நேரம் போகுதுங்கிற உணர்வே வராது. சாப்பிட்ற நேரம் அந்த உணர்வே வராது. ஆனா தொழுகைக்கு போய் நின்றா இன்னொரு வேலை இருக்கி, இன்னொரு வேலை செய்யணும், கொஞ்சம் குயிக்கா முடிப்போம் குயிக்கா முடிப்போம். ஷைத்தான் நம்மளை என்ன செய்வான்? அவசரப்படுத்துவான். ஃபர்லான தொழுகையை தொழுதுட்டு போ, பின்னால சுன்னத்தெல்லாம் தொழுதுக்கிருக்க நேரம் இல்லை என்ற ஒரு எண்ணத்தை ஏற்படுத்துவான். ஆனா நேரம் இருக்கும். மற்ற எல்லா வேலையும் நாம செய்வோம், நம்மளோட நேரத்தை பத்தி யோசிக்க மாட்டோம். தொழுற நேரம் மட்டும் ஷைத்தான் கொஞ்சம் குயிக்கா தொழுதுட்டு எடுங்க, புள்ள குளறுதோ, புள்ள என்ன செய்தோ, அங்க போட்ட சமையல் பத்துதோ தீக்குதோ, அல்லது வாரண்டவங்க வந்து சேர்ந்திருப்பாங்களோ, இல்லை ஒட்டோ வந்து ஹோன் அடிக்குதோ, ஏதோ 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 வந்து எதையாவது ஒரு அவசர விஷயத்தை வச்சு எங்களோட தொழுகையில அவசரப்படுத்தி எங்களோட சுன்னத்தை நம்மளை மிஸ் பண்ண வைப்பான். அதையும் மீறி நம்ம ஸ்ட்ராங்கா இருந்தா தான், எங்களோட ஈமான் பலமா இருந்தா தான் ஷைத்தானின் கதையை கேட்காமல், அதுக்கு முதல்ல நம்ம அதுக்கான ஏற்பாடெல்லாம் செஞ்சுட்டு தான் தொலை வரணும்.
எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சுட்டு தொழ வந்தோம்னா ஆறுதலாக சுன்னத்தான தொழுகைகளையும் தொழுது ஃபர்தான தொழுகைகளையும் தொழுதுங்கிற காரியங்களை முடிச்சிட்டு போகலாம். அந்த ஷைத்தான் சொல்றது கட்டுப்பாட்டம்னு சொல்லி சொன்னா ஒரு நாளும் நம்மளால சுன்னத்தான தொழுகை தொழ முடியாது. பாருங்க, அல்லாஹ் லுகர் தொழுகையில வந்து 6 சுன்னத்துக்களை வச்சிருக்கான், 6 ரக்காத்துக்கள். கொஞ்சம் பார்த்தா கஷ்டம் போல விளங்குது. ஆனா அந்த டைம் வந்து நமக்கு அவ்வளவு லோடு இல்லை. சமைச்சு முடிச்சிட்டு எல்லாம் செஞ்சுட்டு நம்ம என்ன செய்ய போறோம்? இனி சாப்பிட்றது தூங்குறது, அதுக்குள்ள இருக்கிற டைம் தான் அந்த லுகர் டைம். நீண்ட நேரம், லுகருக்கும் அசருக்கும் இடையில நிறைய நேரம் இருக்கு. அந்த நேரத்துக்குள்ள நம்ம சுன்னத்தை நம்மளால தொலையலும், ஃபர்லை நம்மளால தொலையலும். அன்பிற்கினிய சகோதரிகளே, எங்களுடைய தொழுகை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் விண்ணுலகத்துக்கு அவங்களை எடுப்பிச்சு, அல்லாஹ் 7 வானங்களை தாண்டி நபி அவங்களை அங்க எடுப்பிச்சு கொடுத்த கிஃப்ட். எத்தனை ரகாத்துக்கள் கொடுத்தான்? 50 ரகாத்துக்களை நமக்கு தொழுறதுக்கு என்ன ஞானம் அல்லாஹ் 50 ரகாத்துக்கள் அல்ல, 50 வேளைகள். 5 வேளை தொழுறோம் தானே இப்ப. இதே இது 50 வேளைகள் எங்களை தொழுமாறு அல்லாஹ் முதல் முதல் ரசூலுல்லாஹ் கிட்ட சொன்னார். அப்ப அந்த கிஃப்டை நபி அவங்க வாங்கிட்டு வார நேரம் மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சி நிப்பாட்டி, உங்களுடைய சமுதாயத்தினர் இந்த 50 வேளை தொழுகையை தொழ மாட்டாங்க, அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு, நான் சொல்றேன் கேளுங்க, போய் மாத்திக்கு வாங்க, குறைச்சிக்கு வாங்கன்னு சொல்லி 5 குறைச்சிக்கு வராங்க. 45 ஆக்கிட்டு வந்த உடனே திருப்பி மூசா அலைஹிஸ்ஸலாம் பிடிச்சி இதையும் கூட தொழ மாட்டாங்க, சொன்னா கேளுங்க, போய் குறைச்சிக்கிட்டு வாங்க. அப்படி அப்படி குறைச்சி குறைச்சி ஐயஞ்சா குறைச்சி கடைசியில 5 என்று சொல்லிக்கு வராங்க ரசூலுல்லாஹ். அதையும் மூசா நபி பிடிச்சு என்ன செய்யறாங்க, இதையும் குறைச்சிக்கு வாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா என்ன, நபி அவங்க வெக்கப்பட்டு கூச்சப்பட்டு இதற்கு பிறகு நான் அல்லாஹ் கிட்ட போய் இதையும் குறைச்சிட்டாங்க என்று சொல்றதுக்கு கேவலமா இருக்கி, அவமானமா இருக்கி, வெக்கப்படுறேன், நான் போக மாட்டேன் அல்லாஹ் கிட்டன்னு அந்த 5 வேளை தொழுகையோட நம்ம கிட்ட வராங்க. அப்ப எந்த அளவுக்கு நமக்கு அல்லாஹ் ரசூல் லேசாக்கி தந்திருக்காங்கன்னு யோசிச்சு பார்க்கணும். இதே இது 50 வேளை தொழுகண்டா எந்த வேலையும் நம்ம செய்யாம தொழுகையை மட்டுமே கவனிக்க வேண்டியதா இருந்திருக்கு. அப்ப அதோட இந்த சுன்னத்தான தொழுகைகளை வச்சு பாக்குற நேரம் எவ்வளவு லேசா இருக்கு. 50 வேளை தொழுகையண்டா தொழுது முடி அடுத்த வேளை வந்துடும், தொழுது முடி அடுத்த வேளை வந்துடும். நம்மட வேலைகள், வீட்டு வேலைகளை செய்யறது எப்ப, நம்ம பிள்ளைகளை கவனிக்கிறது எப்ப, நம்மட சக்திக்கு அப்பால வைத்திரும். அதனாலதான் அது குறைக்கப்பட்டது. அப்படி குறைக்கப்பட்டதை நாம அந்த சுன்னத்தை தேர்த்து தொழுகிறதுல நமக்கு ஒன்றும் கஷ்டம் வர போறதும் இல்லை, நஷ்டம் வர போறதும் இல்லை. எக்ஸ்ட்ராவா அல்லாஹ் நமக்கு ஒரு வீட்டை சுவனத்துல தரப்போறான்.
ஒரு வீடு கட்டப்படுற பாடு இந்த உலகத்துல நமக்கு தான் தெரியும். நாம உழைச்ச காசுல நாம நின்று கள்ள மண்ணை பொறக்கி அதை இதை வாங்கி கம்பியை சிமெண்ட்டை வாங்கி ஒரு ஊட்டை கொஞ்சம் கொஞ்சமா ஒத்த ஒத்த அறையாக கட்டி முடிக்கிற பாடு வீடு கட்டினவங்களுக்கு தெரியும். இப்படி கஷ்டப்பட்டா நமக்கு அல்லாஹ் வீட்டை தரப்போறான். அங்க அழகா ரெடியா நமக்கு வீடு இருக்கு. போறது நுழையிறதுன்னு தான். ஒரு நாளைக்கு ஒரு வீடு நமக்குண்டா நம்ம வாழ்நாள் முழுக்க தொழுதமண்டா எத்தனை வீடுகள் நமக்கு. இந்த உலகத்துல ஒரு காணி இருக்கு எனக்கென்றாலே ஒரு சொட்டுன்னு நிம்மதி. நம்மளோட புள்ள குட்டிக்கு அது உதவும். நமக்கு ஒரு ஆத்திர அவசரம் நோய் நொடி வரும் நேரம் நமக்கு உதவும் சொல்லி அந்த வளவு அந்த காணி துண்டு இருக்கிறது நமக்கு நிம்மதி. அதை விற்கலாம், நம்மளோட தேவையை நிறைவேற்றலாம். நம்மளுக்கு அந்த காணி துண்டு ஒரு நிம்மதி. இன்னும் ரெண்டு வளவு வாங்கி போட்டிருக்க மாட்டா இன்னும் கொஞ்சம் கூடுதலா நிம்மதி. இங்க வேற ஒரு இடத்துல ஒரு வீடு இருக்கேன்னு சொல்லி சொன்னா இன்னும் கொஞ்சம் நிம்மதி. சொத்துக்கள் இருந்தா நமக்கு நிம்மதி. அப்ப நமக்கு சுவனத்துல சொத்துக்கள் எத்தனை வரும், எத்தனை வீடு, எத்தனை பூமி, எத்தனை காணிகள் நமக்கு அல்லாஹ் தர இருக்கிறான். அந்த இன்பத்தை சுவைத்து சுவைத்து நமக்கு இத்தனை வீடு இருக்கே, நமக்கு இத்தனை வீடு இருக்கே, இன்றைக்கு ஒரு வீடு கட்டுப்பட்டு இருக்கு நமக்கு, இன்றைக்கு ஒரு வீடு தந்திருப்பான் அல்லாஹ், ஒரு வெற்றி. அந்த அன்று இரவு இஷாவையும் தொழுது முடிச்சு எல்லா சுன்னத்தையும் முடிச்சா ஒரு வெற்றி நமக்கு இன்றைக்கு வீடு இருக்கு என்ற ஒரு நிம்மதியோட நம்ம தூங்கினா அது எவ்வளவு ராகத்தான ஒரு தூக்கமா இருக்கும். அதையெல்லாம் நாம சுவைச்சு பார்க்க விரும்பணும், நாமளும் செஞ்சு பார்க்க விரும்பணும். கணக்கு நேரமும் எடுக்காது. அதிலும் சுபகு தொழுகையினுடைய சுன்னத்து வந்து ஸ்பெஷலானது. சுபகு தொழுகை ஆக 2 ரக்காத், ரெண்டே ரெண்டு ரக்காத் தான் சுபகு நேரம் எழும்பி தொழுகிறோம். அதுல சுன்னத்தும் ரெண்டே ரெண்டு தான், அதுவும் முன்னுக்கு. அந்த 2 ரக்காத் சுன்னத் குறைஞ்சது ஒரு 5 நிமிஷம் நம்ம தொழுதுருவோம். கூடினது நல்லா துவா ஓதி நல்லா துவாக்களை செஞ்சு திக்கர்களை அதுல ஓதினோம்னா ஒரு 10 நிமிஷம் எடுக்கும். சுஜூதுகளை நீட்டினோம்னா அந்த 10 நிமிஷமும் அந்த சுன்னத்தான தொழுகைக்கு அல்லாஹ் தார கூலி என்ன தெரியுமா? இந்த உலகத்தை விடவும் ஹைரும் மின துன்யா வமா ஃபீஹா. அந்த 2 ரக்காத் தொழுகை இருக்குத்தான் இந்த உலகத்தில் உள்ள அனைத்தை விடவும், இந்த உலகத்தை விடவும் அனைத்தையும் விட சிறந்தது அந்த 2 ரக்காத். இந்த உலகத்தில் எத்தனை தங்கங்கள், வைரங்கள், பவளங்கள், முத்துக்கள், சாப்பாடுகள், பிடிச்ச இடங்கள், நவீன இடங்கள், வசதியான இடங்கள், பணம், எவ்வளவு சொத்துக்கள் இந்த உலகத்தில் இருக்கு. இந்த பாலமுனைக்குள்ளே எவ்வளவு இருக்கு, அப்ப இந்த உலகத்துல எவ்வளவு சொத்துக்கள் இருக்கு, அத்தனையையும் விட சிறந்ததுதான் இந்த சுபகுக்கு முன்னுக்கு தொழுகிற 2 ரக்காத். அந்த 2 ரக்காத்தை தொழுதுட்டோம்னா நமக்கு எல்லாம் கிடைச்ச மாதிரி.
அதை நாம மிஸ் பண்ண போடா. ஒரு 10,000 காசு நமக்கு கிடைக்க போகுதுண்டா அன்றைக்கு சோறா காட்டியும் ஒண்ணுமில்லை, கறியா காட்டியும் ஒண்ணுமில்லை, அன்றைய நாள் உடுப்பு கழுவாட்டியும் ஒண்ணுமில்லை, எங்க கூப்பிட்டாங்களோ அந்த இடத்துக்கு நாம போய் எத்தனை மணித்தேலம் காத்துக்கு இருந்தாலும் ஒண்ணுமில்லை, அந்த காசை வாங்கிட்டு வாரமா இல்லையா? ஃப்ரீயா நமக்கு வருதுண்டா ஒரு 5000மோ 10,000மோ ஏன் விடுவான் என்று போய் நம்மளோட அத்தனை வேலைகளையும் இங்க பெண்டிங்ல வச்சு போட்டு பசியோ தாகமோ அந்த 10,000 காசையும் அதெல்லாம் காட்டாது. அந்த காசே அதை என்ன செஞ்சிடும், நிவர்த்தி ஆக்கிறோம். அப்ப 10,000க்கே நாம இப்படி என்றா நம்ம ஆக போட்டி போட்டு அடிபுடி பட்டு எடுக்க வேண்டிய சொத்து தான் இந்த சுபகினுடைய 2 ரக்காத், சுபகுக்கு முந்தின 2 ரக்காத். அது எல்லாம் கிடைச்ச மாதிரியா உலகமே நமக்கு கிடைச்சா போலையா, உலகத்தை விட சிறந்ததா. அப்ப அதை ஏன் நம்ம விடுவான்? அந்த சுன்னத்தான தொழுகைகள் நாம பழக்கப்படுத்தி இந்த கிஃப்ட் எல்லாம் அள்ளி வாங்கிக்குவோம். இப்ப அதுல பெருமதி நமக்கு வழங்காது. நாளை மறுமையிலே நம்ம தொழுத தொழுகைகள், நம்ம சுன்னத்தா செஞ்ச அத்தனையும் இத்தனை வீடுகளா நமக்கு அல்லாஹ் காட்டுவான். இன்னைக்கு நீங்க தொழுத தொழுகைக்கான வீடு, இன்னைக்கு நீங்க சுப தொழுறதுக்கான சொத்துக்கள், அதெல்லாம் காட்டக்கொள்ள தொழாம இருந்தவங்க பார்த்து வாய் ஊறுவாங்க. நமக்கு அல்லாஹ் தரும் நேரம் நம்ம இந்த உலகத்துல செஞ்சிருக்கலாம் என்று ஏங்குவாங்க. அந்த நேரம் தான் நமக்கு அது ஒரு அதுல பெருமதி விளங்கும். இப்ப கண்ணுக்கு நமக்கு அல்லாஹ் காட்டல, இருந்தாலும் அதை மனசால நினைச்சு நினைச்சு வாழ்ந்தமண்டா இன்னும் நம்மளோட வாழ்நாள் முடிஞ்சிரும், இன்னும் மவுத்தாயிருவோம், கபர் வாழ்க்கை முடிஞ்சிரும். அங்க நம்மளோட கிஃப்ட் காத்துக்கிறீங்க. அதான் உண்மையிலே வெற்றி. அங்க போய் அழுகி போகணும். இங்க எல்லாம் அனுபவிச்சுட்டு அங்க ஒன்றும் இல்லைங்கிறது வெற்றியே இல்லை, அது தோல்வி. நம்ம வாழ்ந்ததுக்கே அர்த்தம் இல்லாம போய்த்திரும் சகோதரிகளே. அடுத்ததாக சுன்னத்தான இன்னும் சில வணக்கங்கள் இருக்கு. பரலான தொழுகைக்கு முன்னும் பின்னும் தொழுகிற சுன்னத்துகள் தாண்டி இரவையில நாம எழும்பி தொழுகிற தஹஜ்ஜுத் தொழுகை, இது சுன்னத்தான தொழுகைகளிலே மிகவும் சிறந்தது. எல்லாரும் தூங்குற நேரம் நம்முடைய கண்கள் விழிக்குது, அல்லாஹ் தந்ததுக்கு நன்றி செலுத்தும் முகமாக விழிக்குது. அல்லது ஏதோ ஒரு தேவையோட இருப்போம், கடும் கஷ்டம் நம்மளை பிடிச்சிட்டு நம்ம எழும்பி தொழுது துவா செய்யறோம், அல்லாஹ் நமக்கு அந்த கஷ்டத்தை என்ன செய்வான், அதை காலப்போக்குல இல்லாமல் ஆக்குவான். எல்லா வகையிலையும் சிறந்தது இந்த தஹஜ்ஜுத் தொழுகை. நம்முடைய தேவை, நம்முடைய ஆசைக்கு, நமக்கு தந்ததுக்கு நன்றி செலுத்தும் முகமாக நம்ம தொழுகிற தொழுகை தான் இந்த தஹஜ்ஜுத் தொழுகை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அல்லாஹ் சொல்றான், ஃபதஹஜ்ஜத் பிஹி நாஃபிலத்தல் லக், நபியே நீங்கள் எழும்பி தஹஜ்ஜுத் தொழுங்கள், அல்லாஹ் உங்களை மகாமம் மஹ்மூதா, ஒரு நல்ல சிறப்பான ஒரு இடத்திலே அல்லாஹ் உங்களை எழுப்பக்கூடும். நபி அவங்களுக்கு ஏவினார். நபி அவங்க அன்றிலிருந்து தஹஜ்ஜுத் தொழ தொடங்கிட்டாங்க. தஹஜ்ஜுத் தொழுவாங்க எப்படி என்று சொல்லி சொன்னார் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க, அவங்களுடைய கால் வீங்கிரும்.
எந்த அளவுக்கு நின்று நீட்டி தொழுதிருந்தா அவங்களோட கால் வீங்கிருக்குங்கிறத நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். இப்ப நாமளும் இன்ன தராவீஹ் தொழுகிறோம், 9:40 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சு, 8 மணிக்கு தொடங்கி 10 மணிக்கெல்லாம் முடிஞ்சு. அது ஒரு சாதாரணமா நம்ம வளமையா தூங்குறதே 10 மணிக்கு தான். உண்மையிலே தஹஜ்ஜத்னு சொல்லி சொன்னா தூங்கின நாம கண் விழிச்சு எழும்பி அதுக்கண்டு முகத்தை கழுவி கண்ணை கசக்கி நித்திரை வர வர அந்த நித்திரையை நாம அப்படியே இல்லாம ஆக்கி அதுக்கண்டு ரெடியாகி நின்று தொழணும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கடைசி பகுதி, இரவின் கடைசி பகுதி, சுபகுக்கு முன்னுள்ள பகுதி, அதான் உண்மையிலே டைம். அந்த டைம் எழும்புவாங்க. எழும்பி நீண்ட நீண்ட சூறாக்களை ஓதி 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 அவங்களே அவங்க மெய் மறந்து ஓதி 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 சுஜூதை நீட்டி ருக்குவா நீட்டி நிறைய சூறாக்களை ஓதி அந்த தொழுகை நீண்ட நீளம் அவங்களோட கால் வீங்கிரும். சில நேரம் கால் வெடிப்பு விழுந்துரும். ஹத்தா ததஃபஜ்ஜர கதமா, அவங்களுடைய இரண்டு கால்களும் வெடிக்கும் அளவு கால் வெடிப்பு அவங்களோட பாரம் தாங்க இல்லாம நின்ற நில்லுவையில நீ கணக்க நேரம் நின்றத்தினால என்ன செஞ்சிச்சு, பாதங்கள் வெடிக்கிற அளவுக்கு ரசூலுல்லாஹ் தொழுதாங்க. இப்ப தன்னுடைய மனைவி ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க கேட்காங்க, யா ரசூலுல்லாஹ், உங்களுக்கு தனி முன்பாவம் பின்பாவம் எல்லாம் அழிக்கப்பட்டுட்டு, அப்ப ஏன் யா ரசூலுல்லாஹ் இந்த அளவுக்கு நீங்க கால் வெடிக்கிற அளவுக்கு நின்று தொழுறீங்க, இந்த அளவுக்கு ஏன் பாவ மன்னிப்பு கேட்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கிற நேரம் அப்படி அவங்க சொல்றாங்க, பாவ மன்னிப்புங்கிறது ஒரு புறம், அஃபல அகூனு அபுதன் ஷக்கூரா, அல்லாஹ்க்கு நன்றி உள்ள ஒரு அடியானா நான் இருக்க வேண்டாமா? நான் தொழுதது என்னத்துக்காக? அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தும் முகமாக. இந்த உலகத்திலே எத்தனையோ பேர் இருக்கு, என்ன நபியாக தேர்ந்தெடுத்தானே அல்லாஹ். இந்த மக்காவுல இந்த மதீனாவுல இந்த உலகத்துல எத்தனையோ பேர் இருக்க, என்ன அல்லாஹ் முஹம்மது அல்லாஹ் நபியா தேர்ந்தெடுத்தானே, முஹம்மதுக்கு அல்லாஹ் நிறைய அத்தாட்சிகளை காட்டினானே, நான் ஒரு சாதாரண மனுஷன் என்ன தெரிவு செஞ்சானே, அந்த நன்றி கடன் எனக்கு போதாதா? நாளை மறுமையில, இது ரசூலுல்லாஹ் சொல்லல, அதுல அர்த்தம் அதுதான். நாளை மறுமையில சுவனத்து கதவை முதல்ல தட்டுறது யாரு? இப்ராஹிம் நபியும் அல்ல, மூசா நபியும் அல்ல, ஈசா நபியும் அல்ல, நம்முடைய நபிக்கு முதல் வந்த எந்த நபியும் இல்லை, நம்முடைய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் நபியிலே கடைசி. ஆனா சுவனத்தின் கதவு திறக்கப்படுறது முதன் முதலாக போய் ரசூலுல்லாஹ் தட்டுவாங்களாம். சுவனத்தின் கதவை தட்டினா அங்க இருக்கிற பொறுப்புதாரி காவலாளி கேட்பாராம், யார் நீங்க? நான் முஹம்மத், உங்களுக்காகத்தான் இவ்வளவு காலமும் நான் காத்து கொண்டிருக்கிறேன், நீங்க வந்தா மட்டும்தான் இந்த கதவு திறக்கப்படும் என்று சொல்லி ஸ்பெஷலா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு அந்த கதவு திறக்கப்படுமாம். நபி அவங்க நுழைஞ்சதுக்கு பிறகு அடுத்ததாக நாம தான் நுழைய போறோம். நமக்கு முந்தி எவ்வளவு பேர் வாழ்ந்தாங்க, அவங்க இல்ல, நபியும் நபியிட உம்மத்தும் நுழைஞ்சதுக்கு பிறகுதான் மத்த நபிமார்களும் அவர்களுடைய சமுதாயமும் நுழையுமெண்டா. அப்ப நம்ம நபி அல்லாஹ் எப்படி செலக்ட் பண்ணிக்க?
இதை விட ஒரு சந்தோஷம் வேணுமா? அதுக்கு தான் நான் இவ்வளவு நின்று தொழுதேன். இப்ப நாம சகோதரிகளே, நமக்கு அல்லாஹ் அந்த அருட்கொடைகளை நினைச்சு பார்க்கணும். எத்தனையோ பேருக்கு கண் தெரியாம அல்லாஹ் படைச்சிருக்கான். என் ரெண்டு கண்ணும் நல்லா பாக்குது. எவ்வளவு பேர் வாய் பேச இயலாம கஷ்டப்படுறாங்க, நான் நல்லா பேசுறேன். எவ்வளவு பேர கால் கை கோல் நல்லா படைக்கப்பட்டிருக்கி, எனக்கு ஒரு உறுப்பும் அங்கவீனம் இல்லை. எவ்வளவு பேர் காது கேட்காம உணர்வே இல்லாம சும்மா இருக்காங்க, காது கேட்காததால. என் காதுகள் நல்லா எனக்கு கேக்குது, என்னால நடக்க முடியுது, என்னால சுவைக்க முடியுது, என்னால மூச்சு விட முடியுது, என் கிட்னியிலிருந்து, என் இரைப்பையிலிருந்து, என் இதயத்திலிருந்து, என் எல்லாமே நல்லா இருக்கி, எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இவ்வளவு காலமும் நல்லா இருந்தது, அதுக்கு கூட நம்ம நன்றி செலுத்தணும். இப்பதான் எனக்கு ஏதோ ஒன்று பிரச்சனைண்டா, இவ்வளவு காலமும் பிரச்சனை இல்லாம வாழ வச்ச அல்லாஹ்க்கு நாம என்ன செய்யணும்? நம்முடைய ஆரோக்கியத்தை முதலாவதாக நாம நினைக்க வேண்டியது நம்முடைய ஆரோக்கியம். நம்மளுக்கு முடிய படைச்சது கூட அல்லாஹ் நமக்கு அருள் தான். நம்மளை மொட்டையா படைச்சிருந்தால், முடி இல்லாம படைச்சிருந்தால் நம்ம எவ்வளவு அசிங்கமா இருப்போம், வெளியில எப்படி தலை காட்ட முடியும், வெளியில எப்படி பேச முடியும், எவ்வளவு அவமானப்பட்டிருப்போம். முடிய தந்தது கூட அருள், எல்லாமே அருள். குழந்தைகளை தந்தது அருள், திருமண வாழ்க்கை நல்லா போகுது அருள், தாய் தந்தையை தந்தது அருள், சகோதரங்களை தந்தது அருள், நல்ல அல்லையில தந்தது அருள், நல்ல உறவினர்களை தந்தது அருள், உடுக்க நமக்கு ஒரு 5 6 7 சோடியாவது இருக்கி அருள், அது போட ஒரு பாட்டா இருக்கி 2 பாட்டா இருக்கி அருள், நமக்கு இருக்க ஒரு குடிசையாவது இருக்கி, களிமண் வீடாவது இருக்க அருள். எத்தனையோ பேர் அதுவும் இல்லாம பெட்ஷீட் கூட இல்லாம கூதல்லையும் வெயில்லையும் அங்க இங்க பஸ் ஸ்டாண்ட் வழிய தூங்குறாங்களை கண்டிருப்போம். அப்படி நம்மளை வைக்காம அல்லாஹ் தந்தது அத்தனையும் அருள் எண்ணத்தை நினைச்சு நாம அந்த தஹஜ்ஜுத் நேரம் கண்ணை முழிச்சு அதற்காக அழுது அழுது அல்லாஹ்க்கு நன்றி செலுத்தும் முகமாக நமக்கு தெரிஞ்ச சூறாக்களை ஓதி சுஜூத நீட்டி நமக்கு தேவைப்பட்டதெல்லாம் ரகசியம் அல்லாஹ் கிட்ட கேட்டு அதுல வெற்றி காண்றதான் உண்மையிலேயே வெற்றி சகோதரிகளே. இது தஹஜ்ஜுத் தொழுகைங்கிறது சுன்னத்தான அமலாக இருந்தாலும் மிகச் சிறந்த அமல். அல்லாஹ்விடத்துல நம்மள அப்படி நெருக்கும். அல்லாஹ் சொல்றதாக ரசூலுல்லாஹி அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, என்னுடைய அடியான் என்னை நெருங்கினால் அதை விட சந்தோஷம் அவனுக்கு இல்லையா. அல்லாஹ் கடமையாக்கிறத செய்யறது விரும்பியோ விரும்பாமலோ நாம செஞ்சுதான் ஆகணும். 5 வேளை தொழணும்னா தொழுதானே ஆகணும், இல்லாட்டி நரகத்துல போட்டுருவான் என்ற பயம். அல்லாஹ் கடமையாக்காத சுன்னத்தை ஒருத்தர் செய்யறாருண்டா அல்லாஹ் உழைக்கிற இரக்கத்தால மட்டும்தான் அதை செய்யணும். இல்லாட்டி எந்த கடமை முடிஞ்சேன்னு போட்டு ஃபர்ல தொழுது போட்டு போய்த்திருவோம். அதையும் தாண்டி சுன்னத்தை ஒருத்தர் தொழுறாருண்டா அல்லாஹ் என்ன விரும்பணும், அல்லாஹ் கிட்ட நெருக்கமா இருக்கணுங்கிற ஒரே ஒரு காரணத்துக்காகத்தான் அந்த மனுஷன் எழும்பி தொழுது, மத்த சுன்னத்தை தொழுது. அப்ப அல்லாஹ் கிட்ட அப்படி நெருங்குவோம் நாம. அல்லாஹ்ட நெருக்கத்தை தவிர வேற எந்த நெருக்கம் இந்த உலகத்துல வேணும்? அல்லாஹ் நமக்கு பக்கத்துல இருக்கான், அல்லாஹ் அன்னைக்கு கூட இருக்கான், அல்லாஹ் என்னோட நெருக்கமா இருக்கானுங்கிற அந்த சந்தோஷமான செய்தியை விட இந்த உலகத்துல நமக்கு எந்த செய்தி முக்கியம், எந்த செய்தி தேவை? தாய் தந்தை நெருக்கத்தை விட, நமக்கு கோடிக்கணக்கில் உழைச்சி தர கணவனின் நெருக்கத்தை விட அவரால கூட நம்மளோட கஷ்டத்துல உதவ இயலாத நிலையை அல்லாஹ் ஏற்படுத்திடுவான். ஆனா அல்லாஹ்வோட நெருக்கம்ங்கிறது யாரும் இல்லாத நேரம் நமக்கு உதவி செய்யும். அல்லாஹ்வோட நெருக்கம்ங்கிறது நினையா போறதால நம்மளுக்கு ரிசுக கொண்டு வந்து சேர்க்கும். அல்லாஹ்வோட நெருக்கம்ங்கிறது எத்தனையோ சோதனைகளில் இருந்து நமக்கு தெரியாமலே நம்மளை காப்பாற்றும், நம்மளோட பிள்ளை குட்டியையும் காப்பாத்தும், நம்மளோட சந்ததியையும் காப்பாத்தும். நம்மளை அப்படியே தாங்கி தூக்கி பாதுகாத்து வச்சிருக்கிற ஒரு விஷயம்தான் தகருபுல்லா, அல்லாஹ்வோட நெருக்கம். அதை நாம பெறணுமெண்டா இப்படியான உபரியான அமல்களை செய்யணும். அல்லாஹ் கடமையாக்கினது தவிர மத்ததுகளையும் சேர்த்து சேர்த்து செய்யற நேரம் அது அல்லாஹ்க்கு மிகவும் பிடிக்கும். அல்லாஹ்க்கு மிகவும் பிடிக்குமா? அல்லாஹ்க்கு ஒருத்தரை பிடிச்சிட்டா.